வணக்கம் தோழர்களே. சங்கிகளுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்கு கேரளாவும் பாண்டிச்சேரியும். போட்டு பொளந்திருக்கிறாங்க மக்கள். கொடியை புடுங்கி அடிச்சு விரட்டி ஓட விட்டுருக்கிறாங்க சங்கிகளை. பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சிங்க. தமிழ்நாட்டுல இப்படியெல்லாம் நடக்காதா அப்படின்னு ஆசைப்படுற அளவுக்கு காட்சி இருந்தா பாருங்களேன். என்ன நடந்தது தோழர்களே? பொதுவாகவே கேரளாக்குள்ள வாலாட்ட முடியாது சங்கிகள், வச்சு நறுக்கிடுவாங்க. அதுவும் இல்லாம இப்பெல்லாம் கொலவெறியில இருக்கிறாங்க சங்கிகள் மேல. ஏன்னா இந்த கேரளா 2 படத்தை வச்சு கேரளாவை அசிங்கப்படுத்திட்டாங்க, கேரளாவின் உணவை கேவலப்படுத்தியிருக்காங்க, கேரளாவின் பண்பாட்டை அவமானப்படுத்தியிருக்கிறாங்க, கேரளாவை ஒட்டுமொத்தமாக மக்களுக்கு விரோதமான ஒரு மாநிலமாக காமிச்சிருக்கிறாங்க, ஒரு பயங்கரவாத மாநிலமா காமிச்சிருக்கிறாங்க. இதுல கொடும் கோபத்துல கேரள மக்கள் ஏற்கனவே இருக்கிறாங்க. நான் முன்னாடியே ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோ பார்த்திருக்கேன், நம்ம sembulam சேனல்லையும் அதை விரிவா போட்டிருக்கேன். அதுல என்னன்னா, 2 வீலர் எடுத்துக்கிட்டு போறாங்க கேரளாவில் ஒரு பேரணி. யாரு? சங்கிகள். 2 வீலர் பேரணி அப்படியே பயங்கரமா பாரத் மாதா கி ஜேன்னு சொல்லிட்டு ஓடிட்டு போறானுங்க. திடீர்னு பார்த்தா இந்த பக்கத்துல இருந்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் அப்படியே நடந்து வர்றாங்க. பார்த்தோன்னே ஜர்க்காயி வண்டி நிக்குது. நீங்க தேடி பார்த்தா அந்த வீடியோ கிடைக்கும். ஜர்க்காயி வண்டி நிக்குது. என்னடான்னு பார்த்தா இறங்கி வேட்டியை மடிச்சு கட்டிட்டு சேட்டனுங்க போட்டு அடிச்சாங்க பாரு. வேற லெவல் சம்பவம் ஆயிப்போச்சுங்க. வண்டியை போட்டு ஓட்டாங்க. வண்டியை கீழே போட்டுட்டு துண்டக்கானா துணியக்கானான்னு நாலா பக்கமும் தெரிச்சு ஓடினானுங்க. இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. கேரளாவில் அடிச்சு விரட்டுறது அவங்களுடைய வேலையாவே வச்சிருக்கிறாங்க. இன்னொன்னு கூட இருக்குங்க. ஒரே ஒரு சிங்கிள் தொழிலாளி ஒரே ஒரு கம்யூனிஸ்ட் கொடியை புடிச்சுக்கிட்டு அந்த பக்கம் வந்த பாஜக பேரணியவே கலகலக்க வச்சாரு. அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படி தொடர்ந்து பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரத்தை அட்டிதடிய தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிற ஒரு மாநிலம் எதுனா அது கேரளா. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்தியாவை கேவலப்படுத்திட்டாரு யாரு? rahul gandhi. இந்தியாவை அவமானப்படுத்திட்டாரு, ஏஐ மாநாட்டுல அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரணி போயிருக்கு இந்த கும்பல். பேரணி போன கும்பல் சும்மா போகாம போற வழியில பயங்கரமா கோஷம் போட்டு காங்கிரஸ்க்கு எதிராகவும் அங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகளுக்கு எதிராகவும் கடுமையான கோஷம் போட்டு போறாங்க. நீங்க கேரளாவுல congress நம்ம ஊர் மாதிரி படுத்து கிடக்காது, போட்டு பொளந்துரும். அவங்களும் கோபமான கோபம் படுவாங்க, பயங்கரமான வேலை பார்க்குற ஆட்கள். இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, போராட்டத்தை நடத்திட்டு போறாங்க. பயங்கரமான பேரணி, அப்படியே கொடியை பிடிச்சிட்டு ஏய் நாங்கெல்லாம் அப்படின்னு போறாங்க. போனா ஒரு 5 பேர் 6 பேர் தாங்க இருப்பாங்க. வச்சு வெளுத்தாங்க பாருங்க. கொடியை புடுங்கிக்கிட்டு அடிச்சு ஓடுறான் ஓடுறான் அப்படின்னு மிதிச்சு அனுப்புறாங்க. ஒருத்தர் கொடியை பிடிங்கி ஒடிச்சு தூக்கி எறிறான். வேற லெவல் சம்பவம் ஆகி போச்சு. அடி வாங்கிட்டு இதுங்க தெரிச்சு ஓடிச்சுங்க பாருங்க. துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடிச்சுங்க. அம்புட்டு உயிரை காப்பாத்துறதுல அவ்வளவு மும்மரமா இருந்தாங்க. ஆக மொத்தம் சேட்டனுங்க வச்சு செஞ்சு விட்டாங்க. ரெண்டாவது, அங்க உட்காந்துட்டு நீங்க அரசியல்லாம் பண்ணவே முடியாதுன்றத மீண்டும் ஒரு முறை கேரளா நிரூபித்திருக்கிறது தோழர்களே. பாருங்களேன், வாங்கின சம்பவம் வேற லெவலுங்க.
இதுக்கிடையில இன்னொரு சம்பவம் நடந்து போச்சுங்க, அதுவும் பாஜகவுக்கு எதிராக. இங்க பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில இதே மேட்ரு தான். நீங்க ரோபோவில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா? ரோபோட்டிக்காக ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு ஒரு பெரிய மாநாடு நடத்தினாங்க. அதுல ஒரு எக்ஸிபிஷன் நடத்தினாங்க. அந்த எக்ஸிபிஷன்ல உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பல்கலைக்கழகம் அது பொய்யா போலியா சீனாவில் தயாரிச்ச ஒரு ரோபோவை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இது நாங்க தயாரிச்சுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதை நம்ம வீடியோவே போட்டிருக்கோம். அப்புறம் அந்த பேராசிரியர் பயங்கரமா பேட்டி கொடுத்து அது வைரல் ஆகி நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சு அடிச்சு வெளுத்து இந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்கன்னு கடைசியில கண்டுபிடிச்ச பிறகு மன்னிப்பு கேட்டு கிளம்பிட்டாங்க. அந்த ஸ்டாலவே மூடி அனுப்பிட்டாங்க அந்த யூனிவர்சிட்டியை. இவன் தான் தப்பு பண்ணான்னா இன்னொரு யூனிவர்சிட்டி வடக்க அவன் என்ன பண்ணியிருக்கான், கொரியால இருந்து வாங்கியிருக்கான். இவன் சீனானா அவன் கொரியா. உள்நாட்டுல ஒரு பையனும் ஒரு நாள் படிச்சாதானுங்க உள்நாட்டு உற்பத்தி எப்படி வரும், கண்டுபிடிப்புகள் எப்படி வளரும்? கல்வி வேணும், அதுக்கு நிறைய நிதி ஒதுக்கி ஆராய்ச்சி பண்ண விடணும் மாணவர்களுக்கு, மாணவர்களுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும், அவங்களுக்கு பெரிய அறிவு சார்ந்தவர்களுடைய துணையோட அவங்கள ஆய்வு பண்ண வைக்கணும். இவ்வளவு விஷயம் இருக்கு அதுக்குள்ள. ஆனா இதை எதையுமே செய்ய மாட்டாங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுச்சாணியையும் மாட்டு மூத்திரத்தையும் குடிச்சிட்டு அதுல நோயெல்லாம் தீரும், காயத்ரி மந்திரம் சொன்னா நோயெல்லாம் தீந்துரும், அதே போல வந்து இந்த மந்திரம் சொல்லுங்க, கங்கை தண்ணீர் எடுத்துட்டு போய் குடிச்சா நோய் தீரும் நம்புற ஒரு மூட நம்பிக்கையுடைய கோஷ்டிக்கிட்ட நீங்க அறிவியல் எப்படி வளர்ப்பீங்க? அப்ப திருட்டுத்தனமா வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தா ஏன் பொருள்னு சொல்லுவான். அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கு. இது கண்டுபிடிச்சது மட்டும் இல்லைங்க, பெரிய கலைபரமா இருக்கு. அதை நாளைக்கு ஒரு வீடியோவை போடுறேன். கண்டுபிடிச்ச பிறகு அங்க கடுமையான போராட்டத்தை காங்கிரஸ்காரங்க பண்றாங்க. நீங்க ஒட்டுமொத்த எங்க கல்வி உலகத்தையே அவமானப்படுத்திட்டீங்க, இழிவுபடுத்திட்டீங்க, கேவலப்படுத்திட்டீங்க, காயப்படுத்திட்டீங்க. இந்தியாவினுடைய பல்கலைக்கழகங்களை குறித்து வெளிநாட்டுல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? கேவலமா பேச மாட்டாங்க, அவமானமா நினைக்க மாட்டாங்க, அசிங்கமா பேச மாட்டாங்க. என்னங்க நடக்குது இந்தியாவுலன்னு பயங்கரமான போராட்டத்தை உள்ள நடத்திட்டாங்க. இந்த சூழ்நிலையில தான் கட்டுப்பாய் போன பாஜக நேத்து பாண்டிச்சேரியில உருவ பொம்மை எரிச்சிருக்கு. யாரு இந்த போராட்டத்தை தூண்டி விட்டது? rahul gandhi. எனவே ராகுல் காந்தியினுடைய உருவ பொம்மையை நாங்க எரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi உருவ பொம்மையை எரிச்சிருக்காங்க எங்க congress அலுவலகத்துக்கு முன்னாடி. நேத்து இது நடந்திருக்கு. இன்றைக்கு ஒட்டுமொத்த காங்கிரசும் திரண்டு பாஜகவினுடைய அலுவலகத்துக்கு முன்னாடி மோடியுடைய உருவ பொம்மையை எரிச்சிட்டாங்க. இதுல என்ன பிரச்சனைன்னா, இவங்க இன்னைக்கு வர்றாங்கன்னு கடப்பாறை கம்பு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு பாஜக கும்பல் ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு அவங்க வாசல்ல நிக்கிறான் பாருங்களேன்.
பாத்தீங்களா? வாசல்ல நின்னுட்டு நீங்க வாங்கடா பாப்போன்றாங்க. இவங்க போய் அடிச்சு உடைச்சு அங்க போய் எரிச்சு முடிச்ச பிறகு கைகளை பாய் போச்சு. செருப்பை வீச கல்லை வீச அட்டிதடியாகி கலவரமாய் போச்சு பாண்டிச்சேரியை. மிகப்பெரிய அளவுல காவல்துறையால தடுக்கவே முடியல. அப்படி ஒரு கலவரமாய் போச்சு பாண்டிச்சேரியில. அப்ப வேற என்னடா பண்றதுன்னு பார்த்தா உள்ள நுழைஞ்சு பாஜகக்கார அடிக்க வர்றான், இங்க இருக்கிற காங்கிரஸ்காரங்க எகிரி பாஞ்சு வாடா நீயா நானான்னு பாத்துக்கலாம் அப்படின்னு பயங்கரமான கலவரமாயிருக்கு பாருங்களேன். இப்போ ஒன்னே ஒண்ணுதாங்க நமக்கு புரியுது, பாண்டிச்சேரியில கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இந்தியாவினுடைய கல்வி நிலையத்தை, இந்தியாவின் அறிவு உலகத்தை அவமானப்படுத்திட்டு கேவலப்படுத்திட்டு உலக நாடுகள் முழுவதும் நம்மளை காரி துப்பிட்டு இருக்கு. வெளிநாட்டு பத்திரிகைகள் கேலி செய்து எழுதிட்டு இருக்கு. அதுக்கு பொறுப்பேற்காம கொஞ்சம் கூட பொறுப்புணர்வு அற்ற ஒரு தலைமையில தான் இந்தியா இருக்கு. மோடி குரூப் அப்படிதான் வேலை செய்யுது. என்ன நடந்தாலும் தடிச்சிட்டு தட்டி விட்டுட்டு போற ஒரு கூட்டமா இருக்கு. இந்த கூட்டத்தை எதிர்த்து போராடுனா அடியாளுகளை வச்சு நம்ம அடிக்க வரோம். இந்த அடியாள்களா யாருன்னு நினைக்கிறீங்க? படிக்காம பள்ளிக்கூடத்துக்கு போகாம நான் பிற்படுத்தப்பட்டவன், நான் மிகவும் பிற்படுத்தப்பட்டவன்னு மீசையை திருகிட்டு ஒரு கூட்டம் தெரியுது. தலித்துகள்லயே அதுல இருக்கிறாங்க. இப்ப பிற்படுத்தப்பட்டவன், மிகவும் பிற்படுத்தப்பட்டவன், தலித்து, பழங்குடி எல்லாரையும் யாரா வச்சிருக்கான்? அதிகாரத்தை கொண்டு போறானா? இல்ல, அடியாளா வச்சிட்டு இருக்கான். இப்ப அடியாளா வச்சுக்கிட்டு நம்மளையெல்லாம் வச்சு உருட்டிக்கிட்டு ஒரு வேலையை அந்த குரூப் பார்த்துக்கிட்டு இருக்கு. வெக்கமே இல்லாம நம்மளுக்கு போய் அவனுக்கு அடிமை சேவை செஞ்சுக்கிட்டு அடியாள் வேலை பார்த்துட்டு இருக்கோம். வெக்கமா இல்லையா நான் கேட்கிறேன். பாண்டிச்சேரியில நின்று அடிச்சு ஆடி இருக்க வேணாம், மொத்த பாண்டிச்சேரியும் கதற விட்டுருக்க வேணாம். என்ன நடக்குதுங்க? கல்லெடுத்து எறிவானா, அவன் ரவுடித்தனம் பண்ணுவானா, வேடிக்கை பார்க்குமா? இதுதான் பாஜகவினுடைய அரசு, ஞாபகம் வச்சுக்கோங்க. பாஜக பங்காளியா வந்தாலே, கூட்டணி ஆட்சிக்கு வந்தாலே இந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவானுங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பார்த்து மொத்தமா ஊரை கைப்பற்றி வச்சுட்டு நம்மளை பூரா அடிமையா அவமானப்படுத்திக்கிட்டு கேவலப்படுத்திக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு உட்காந்துருப்பான். நம்ம கையை கட்டிட்டு வேடிக்கை பார்க்கணும். அப்ப இன்னைக்காவது congress அங்க முழிச்சுக்கிச்சே, போய் குறைந்தபட்சமாக அடிக்கணும்னு போனாங்களேன்னு எனக்கு சந்தோஷமா இருந்தது. ஆக ரெண்டு விஷயம் நடந்திருக்குங்க. ஒன்று, பாண்டிச்சேரியில காங்கிரஸ்காரங்க துணிச்சலா பாஜகவினுடைய அலுவலகத்துக்கு முன்னாடி வாடா பாத்துக்கலாம் அப்படின்னு மிரட்டி விட்டு இருக்கிறாங்க. வழக்கம் போல சேட்டன்கள் கேரளாவுல வேட்டியை மடிச்சு கட்டி போட்டு பொழந்த அடிச்சு ஓட விட்டு வந்து பாருடா அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த ட்ரீட்மெண்ட் தான் இந்த கும்பலுக்கு சரியா இருக்கும். மதவாதத்தை வச்சு, சாதியவாதத்தை வச்சு, உணவை வச்சு, நம்ம பண்பாட்டை வச்சு, நம்மளை பிரிவினைவாதத்தை செஞ்சு சிறுபான்மையினர் நம்மளையும் தனிமைப்படுத்தி நமக்கு வேலை இல்லை, வெட்டி இல்லை, எதுவுமே இல்லாம ஆக்கி கல்வியற்றவர்களாக்கி நம்மளை பண்பாட்டு அடிமைகளா மாத்தி வச்சுட்டு நம்மளவே அடியாளாவும் வச்சுக்கிட்டு ரொம்ப கேவலமான வேலைகளை செய்பவர்கள் தான் பாஜகவினர். கவனமா இருக்க வேண்டியிருக்க தோழர்களே. இந்த கும்பலுக்கெல்லாம் இந்த ட்ரீட்மெண்ட் தான் செல்லும், சரியான ட்ரீட்மெண்ட்னு நான் நினைக்கிறேன்.